எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ நம்ம கருப்பு உளுந்து வச்சு லட்டு பண்ண போகிறேங்க. நான் இது வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆன உடனே உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா செவக்க வறுக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு லட்டு வந்து நல்லாயிருக்கும். இது வறுக்கும் போது முந்திரி ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேங்க. ஒரு நாலஞ்சு ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவு பாதாம் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதுவும் நல்லா வறுக்கணுங்க. அப்போ தான் நல்லா நம் நம்மளுக்கு வந்து லட்டு சூப்பராக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லட்டு வந்து நம்ம சாப்பிடும் போது வாயில் வந்து ஒட்டும் பிசு பிசுன்னு. நீங்கள் நல்லா வறுத்தாதான் அந்த பிசு பிசுன்னு ஒட்டுறது இருக்காது. நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது நீங்கள் கருப்பு உளுந்தில் மட்டும் செய்ய வேண்டாங்க, நீங்கள் வேறு வெள்ளை உளுந்தில் கூட செய்யலாம். என்கிட்ட இருக்குது, அதனால் இந்த உளுந்தில் செய்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் அந்த உளுந்தும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து உளுத்தம்பருப்பு டேரெக்டாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இதுமாரி லட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்கங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். மாவு வந்து எந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் அரை கிலோ வெல்லத்து அரை கிலோ மாவுக்கு அரை கிலோ வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து கட்டி இல்லாத இருக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண் நெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ சாரப்பருப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது நல்லா வறுபடட்டோங்க. நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த மாவில் வந்து இந்த நெய்யை ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஃபுல்லாக நெய்லேயே பண்ண போகிறது இல்லைங்க, நம்ம பால் ஊற்றி பண்ண போகிறோம். பால் வந்து நல்லா காய்ச்சி நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் இதில் வந்து நம்ம ஊற்றி உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம பிணைய போகிறோம். மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து உங்கள் கைக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கட்டும்ங்க. அப்போ தான் உங்களுக்கு பிணையத்துக்கு ஈஸியாக இருக்கும்.
கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கருப்பு உளுந்து லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.